குருவாழ்க, குருவே துணை. அனைத்து குருமார்களின் பாதம் பணிந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்தமைக்கு எல்லோருக்கும் முதற்கண் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குரு குன்னா இருள், ரூன்னா வெளிச்சம். ஒரு வெளிச்சத்தை பார்க்கணுன்னா நம்ம கண்டிப்பாக ஒரு குரு வந்து கண்டிப்பாக இருந்தே ஆகணும். குரு வந்து ஒரு எல்கேஜியில் படிச்சிருந்தாலும் சரி, ஒரு டாப் மோஸ்ட் என்ன பிஹெச்டி பண்ணியிருந்தாலும் சரி, சொல்லி கொடுத்த மகான்கள் அனைவருமே குரு தான். குருவை பற்றிய ஆராய்ச்சி எப்போவுமே வச்சுக்கூடாது. அவர் எந்த ரூபத்திலையும் எந்த மாதிரி எப்படி இருப்பார்னாலும் சொல்ல முடியாது. குருவை இல்லாமல் குரு இல்லா வித்தை பாழ். நமக்கு இந்த மாதிரி ஒரு குருநாதர் வந்து கண்டிப்பாக கிடைத்ததற்கு அந்த இறைவனுக்கு தான் நன்றி சொல்லணும். சாதாரணமாக வந்து நாம் எந்த குருமாரையும் போய் டக்குன்னு உடனே போய் பார்த்துட முடியாது. இன்றைக்கி எவ்வளவோ விஞ்ஞானம் முன்னேறி இருந்தாலுமே அந்த ராசி கட்டத்தை விட்டு வெளியே போகாத ஒரே மகான் நம்ம குருநாதர் தான். நீ என்ன வேணாலும் பண்ணுங்க, ராசியில் இல்லாதது அம்சம் இல்லை, வஷ்டவர்க்க படல் இருக்கட்டும், ஷட்வர்க்க படல் இருக்கட்டும், எது வேணால் இருக்கட்டும், ராசியில் இல்லைன்னா அங்கே கிடையாது. தசவர்க்கமாக இருக்கட்டும், அஷ்டவர்க்கம், எதில் என்ன போங்க நீங்கள். ஆனால் இந்த பாலிசி குருநாதரத்தை மட்டும் நம்ம ஃபாலோ பண்ணிட்டோம்னா எந்த சூழ்நிலையிலும் யார் எந்த மாதிரி கண்டிஷனில் வந்தாலும், என்ன அன்கண்டிஷனில் கூட ஒருத்தவங்க எப்படியாவது அவரை காப்பாற்றிடலாம். ஆனால் அதுக்கு 3 விஷயம் தெரிஞ்சிருக்கணும். மணி, மந்திர, ஔஷதம். வெறும் ஜோசியத்தை மட்டும் வச்சு நீங்கள் ஒன்றுமே பண்ணிட முடியாது. மந்திரம் கண்டிப்பாக தெரிந்திருக்க வேண்டும். மந்திரம் தெரிந்திருந்தால்தான் நீங்கள் மூலிகையே தொட முடியும் ஔஷதத்தை. ஒரு சக்கரம் எழுதணுன்னா கூட திருமூலர் சொன்ன 1008 சொல்லியிருக்கிறார். பட் ஆனால் வந்து எல்லாமே நம்மளால் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண முடியாது. ஏன்னா அதுக்கு மீறி அதில் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் அதை மட்டும் ஃபாலோ பண்ணீங்கன்னோட போதுமானது. நீங்கள் என்ன வேணாலும் படிங்க, ஆனால் உங்கள் குருநாதர்கிட்ட சரண்டர் ஆகிட்டு நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்கள், நீங்கள் 100%, 1%, 100% நீங்கள் சக்ஸஸ் ஆகலாம். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள் நீங்கள். ஏன்னா நான் வந்து எனக்கு ஃபஸ்ட்டு வந்து ராமமூர்த்தி ஐயர்னு ஒரு குருநாதர், பாலசுப்ரமணியம் குருநாதர், ஒரு குறிப்பிட்ட நாள் கேப் ஆகிடுச்சு. என்னால் என்னமே பண்ண முடியலைங்க.
அப்போ தான் நம்ம கணேஷ்குமார் வந்து அறிமுகம் ஆகிறாரு. அப்போ தான் நம்ம வந்து சிண்டாயி ஐயா கிட்ட வந்து நான் வந்து சரண்டர் ஆகிறேன். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது வந்து 4வது வருஷம் குரு. இது வரையிலையும் இந்த 4 வருஷத்தில் நாம் என்ன சொல்கிறோமோ அதுதான், அதுக்கு மீறி அங்கே ஒன்றுமே கிடையாது. காரணம், எதுவாக இருந்தாலும் அவர்கிட்ட சமர்ப்பணம். ஆனால் தெளிவாக மறுபடியும் சொல்கிறேன் நான், ராசி கட்டத்தில் தெளிவாயிருங்க. மற்றதெல்லாம் அப்புறம் பாருங்கள். நீங்கள் சாரம் பார்க்குறது எது வேணால் பாருங்கள். நீங்கள் இதில் இல்லைன்னா நீங்கள் அங்கே போய் பிரயோஜனமே கிடையாது. 100% அங்கேயே சொல்லிடலாம். நீங்கள் அதெல்லாம் ஒரு சப்போர்ட்டு. நான் வாஸ்து பார்க்குறோம் 5%, நியூமராலஜி பார்க்குறோம் ஒரு 5%, எல்லாமே ஒரு 5-5% வேலை செய்யும். ஆனால் 50% கண்டிப்பாக ராசி கட்டத்தில் இருந்தால்தான். இல்லைன்னா 4ல் சனி இதை கெட்டு போச்சுன்னா அவ்வளோ வாஸ்து கிடையாது அங்கே. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால் நான் பெருசாக ஏதோ சொல்கிறேன்னு தப்பாக நினைக்காதீங்க, ஏதாவது தவறாக கூட இருந்திருக்கலாம். பட் குருநாதனுடைய ஆசையினால் இன்றைக்கி இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் இதுதான். இந்த இதெல்லாம் நான் பேசுனதே கிடையாது. நான் எவ்வளோ சொல்லிட்டாங்க 3 வருஷமாக. பட் எனக்கு அதெல்லாம் வெளியே வர்றதுக்கு எனக்கு வந்து உண்மையாகவே ஒரு விருப்பம் இல்லை ஆக்சுவலாக வந்து. அதனால் இந்த ஒரு வாய்ப்பளித்த குருநாதர் மற்றும் அனைத்து மகான்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
நன்றி சார்.